அன்பு சிஷ்யமார்களே, நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சக்கரம் ஜண்டி சக்கரம். இந்த ஜண்டி சக்கரமாகப்பட்டது காவு வேலைகளை செய்யலாம், ஏவல் வேலைகளை செய்யலாம். அனைத்திற்கும் அஷ்டகர்ம பிரயோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரயோக முறைக்கும் இந்த ஜண்டி சக்கரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இதற்கு உடல் சுத்தியும் மன சுத்தியும் நிச்சயமாக வேண்டும். எளிய முறையில் இருக்கக்கூடிய இந்த சக்கரத்தை பயபக்தியுடன் நீங்கள் எழுதி அபிஷேகம் செய்து சித்தி செய்து வைத்து கொண்டீர்களானால் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆற்றல் உங்களுக்கு இதில் கிடைக்கும். இதனுடைய மந்திரமாகப்பட்டது ஹரிவோம் வீரி காலகண்டி சௌந்தரி மயான காட்டேரி ஓம் ஐயும் கிளியும் சௌவும் அங்காளி மாயஜண்டி சர்வ சத்துருக்களை நசி நசி மசி மசி கட்டு கட்டு உருட்டு உருட்டு தாக்கு தாக்கு மகா சண்டி வா வா வசி வசி போட்டுக்குங்க. சுவாகா போடாதீங்க. அப்போது இதை வந்து ஒரு காரியத்தகட்டில் அல்லது வெள்ளித்தகட்டில் செம்பு தகட்டில் வரைங்க. காரியத்தட்டு தகட்டில் வரைவது சிறப்பு. அமாவாசை அன்று இதை செய்யுங்க. மஞ்சள் சந்தனம் பன்னீர் எல்லாம் அபிஷேகம் பண்ணுங்க. செய்து விபூதியை பூசி தகட்டை ஃபுல்லாக பூசிடுங்க. எட்டி மை கொஞ்சோண்டு அதில் வைங்க. இந்த சொன்ன மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் சொல்லிக்கிட்டு வாங்க. இந்த சண்டி தேவி என்னும் தெய்வம் உங்களுக்கு வசியமாகும். இதனாலும் நீங்கள் அனைத்து விதமான ஏவல் பிரயோகங்களை செய்யலாம்.
பூஜையின் போது இதுக்கு சேவல் பலி கொடுத்து அவல் பொரிகடலை, வெத்தலை பாக்கு, தேங்காய், உதிர சாப்பாடு இதுங்களை வச்சு பூஜை பண்ணுங்கள். அற்புதமான விஷயத்தை நீங்கள் பயனடைவீங்க. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வரக்கூடிய பதிவுகளை இனி தொடர்ந்து வரும். அதனால் என்னுடைய மாணவர்கள், சிஷ்யமார்கள், குருமார்கள், மாந்திரிகர்கள், புதிதாக சேரக்கூடியவர்கள், தீட்சை பெற்றவர்கள், தீட்சை பெறாதவர்கள் அனைவருமே வரக்கூடிய எந்திர மந்திர பிரயோகங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சந்தேகத்தை கேளுங்க, பிரயோகப்படுத்துங்க, நல்லா இருங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம.